அன்பும் ஆர்வமும் கொண்ட பார்வையாளர்களே, வணக்கம். குலோபோசா மோட்டிவேஷனல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பஹ்ரைனின் ஒரு சிறிய துறைத்தொழில் நகரமான "முஹர்ரக்" நகரின் அருகே அப்துல்லா என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவரின் கனவுகள் சாதாரணமானவை, ஆனால் வாழ்க்கை அவருக்கு அசாதாரண சோதனைகளை கொடுத்தது. "நான் இனிமே எப்படி வாழ்வேன்?" என அப்துல்லா தனது 24வது வயதில் கத்தியது. அவரின் குடும்பம் ஒரு சொந்த இடம் இல்லாமல், நாளை உணவுக்கு பணம் இல்லை என்ற நிலையில் இருந்தது. "என்னிடம் வேலை இல்ல, கடன்கள் அதிகம். என் குழந்தைகள் எப்படி வாழ்வார்கள்?" அப்துல்லாவின் மனம் மிகுந்த கவலையில் மூழ்கியது. ஒரு நாள் அப்துல்லா தன் வீட்டில் சோம்பேறியாக அமர்ந்திருந்தபோது, அவரது மனைவி துயரமாக சொன்னாள், "அப்துல்லா! இந்த பாட்டிலின் அடிக்கணமே எண்ணெய் இல்லை. நாளைக்கு எங்கிருந்து சமைப்பது?" அதை கேட்டவுடன் அப்துல்லா கண்களால் கண்ணீர் துளிகள் வழிந்தது. அந்த இரவு முழுவதும் அவர் தூங்கவில்லை. அவர் மனதில் நிறைந்த கேள்வி: வாழ்க்கை என்னை சோதிக்கிறதே... ஆனால் நானும் அதை தட்டி பேசணும், இல்லையா? அடுத்த நாள் அப்துல்லா தனது பழைய நண்பன் யூசுப் மீது நம்பிக்கை வைத்து பஹ்ரைனின் பெரிய நகரமான "மனாமா" சென்றார். "நீ என்ன வேலை பார்க்கிறாய்?" யூசுப் கேட்டபோது, அப்துல்லா வெட்கத்துடன் சொன்னார், "என்னிடம் ஒரு வேலை கூட இல்லை." யூசுப் சிரித்தான். "உனக்கு தைரியம் இருக்கா? அப்புறம் இது போதும். நாளை இருந்து என் கூட கப்பலுக்குப் போ. பார்ப்போம் வெற்றி உன்னை எப்படி சேர்கிறது." கப்பலில் வேலை? அதில் என்னை என்ன பார்க்க முடியும்? அப்துல்லா யோசித்தார். ஆனால் அதற்கு மாற்று இல்லை. அன்று முதல் அப்துல்லா கடினமாக உழைத்தார். காற்று என்னை அசைத்தாலும் என் தைரியம் மாறாது எனும் எண்ணத்துடன் தங்கியிருந்த கப்பலில் பணி செய்தார். வாழ்க்கையின் அடுத்த கட்டம். ஒரு பெரிய முடிவு. தினமும் 18 மணி நேரம் உழைத்ததின் முடிவில், அப்துல்லா தன் குடும்பத்திற்காக முதல் மாத சம்பளம் 150 பைசா பஹ்ரைனி தினார்களை அனுப்பினார். "இது போதும். நம்ம வாழ்க்கை மாறத் தொடங்குது" என அவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார். 10 ஆண்டுகள் கடந்து, அப்துல்லா தன் சொந்த தொழில் தொடங்க ஒரு வாய்ப்பை பிடித்தார். "இப்போது நாமே வேலை கொடுப்போமா? அதுவே வாழ்வின் வெற்றி," அவர் சொன்னார். தன் முயற்சியால் அவர் பஹ்ரைனின் மிகப்பெரிய ஏற்றுமதி நிறுவனமாக வளர்ந்தார். வாழ்க்கை என்னிடம் கேள்விகள் கேட்டது, ஆனால் நான் அதை வெற்றி என்று மாற்றினேன், அவர் பெருமையாக கூறினார். உணர்வுகள் நிறைந்த ஒவ்வொரு வசனம். இந்த கதையின் ஒவ்வொரு தருணமும் உங்களின் மனதில் போராட்டத்தின் உண்மையையும் வெற்றியின் வீச்சையும் வைக்கும். நீங்க யோசிங்க, உங்க வாழ்க்கையில் நானும் வெற்றியை சேர்க்கணும். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். உங்கள் கருத்துகள் தான் நமது சேனலுக்கு ஆற்றல் தரும். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து பாருங்கள், ஏனெனில் இன்னும் பல ஆற்றலான கதைகள் உங்களை காத்திருக்கின்றன. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எதையும் சாதிக்க கூடியவர்களே. நன்றி, வணக்கம்.